மேஷம், இன்று மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்களுடைய உற்சாகத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று பலவற்றை திட்டமிடுவதைக் காட்டிலும் செய்வதற்கான ஒரு நேரம். உங்களால் மலைகளை சுமக்கவும் சமுத்திரத்தை கடக்கவும் கூட இயலும். ரிஷபம், இந்த நாள் முழுவதும் மூன்று உணர்ச்சிகள் ஆட்கொண்டிருக்கும். சக்தி, களிப்பு, உற்சாக பிரவாகம். அத்தகைய உற்சாகம் எப்போதும் தொற்றிக்கொள்ளக்கூடியது. எனவே உங்கள் அன்புக்குரியவர்களும் அருகாமையில் உள்ளவர்களும் அதனால் இன்புறுவார்கள். நாள் செல்லச் செல்ல நற்பலனும் அதிகரிக்கும். நீங்கள் களைப்பாக உணர்ந்தால் வேலையிலிருந்து இடைவெளி எடுத்துக்கொண்டு ஓய்வெடுத்து புத்துணர்வு பெறவும். மிதுனம், காதல் வாழ்க்கை சில ஏற்றங்களையும் இரக்கங்களையும் சந்திக்க வாய்ப்புள்ளது. ஆகையால் மதிய வேளையில் அக்கறையும் கவனிப்பும் கட்டாயமான தேவையாக இருக்கும். பண விவகாரத்தில் துணிந்து செயல்படக்கூடும். நிறைய யோசிக்காமல் உங்கள் நம்பிக்கையை காத்து மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளவும். கடகம், அவசர மனோபாவம் உங்கள் செயல்பாட்டை பாதிக்கும். நாளின் பிற்பகுதியில் எதிர்மறை கண்ணோட்டங்களை தவிர்த்து நேர்மறை விஷயங்களை மட்டும் கவனிக்கவும். வெறும் சிந்தனை என்றில்லாமல் செயல்படுவதால் நற்பலன்கள் விளையும். மெல்லிசையில் உங்கள் இதயத்தையும் புத்தியையும் லயிக்கச் செய்யுங்கள். சிம்மம், கடமைகளில் உள்ள ஒவ்வொருவருக்கும் எச்சரிக்கையுடன் நீதி செய்ய வேண்டும். நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்டதற்கு உரிய சன்மானங்களை பெறுவீர்கள். உங்கள் நன்மை நாடும் தன்மையும் இயலுந்தன்மையும் உங்களை அமைதியாக வைத்திருக்கும். கன்னி, இன்று செல்வாக்கான பதவியை எதிர்பார்க்கலாம். மாலை நேரத்தில் விண்டோ ஷாப்பிங் செய்யக்கூடும். உங்களுடைய மதியம் விண்டோ ஷாப்பிங் மற்றும் நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினருக்கு பரிசு வாங்குவது என கழியும். தொடர்ந்து நெருங்கிய நண்பர் அல்லது குடும்பத்தினருடன் நீண்ட கால இலக்குகளை திட்டமிடுவதில் உங்கள் மாலை பொழுது கழியும். துலாம், இன்றைய நாள் ஒரு குடும்ப நாள். எவ்வளவு உண்மை பேசுகிறோமோ அவ்வளவு நல்லது. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் நெருங்கிய மற்றும் தூரத்து உறவினர்கள் உங்கள் மனதை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார்கள். கொண்டாட்டத்திற்கு உரித்தான சில நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். விருச்சிகம், பிரச்சனைகளை சரி செய்வதில் அநேகமாக உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடும். பணியிடத்தில் நீங்கள் செய்யும் வேலையின் மீது உங்களுக்கு மிகுந்த விருப்பம் ஏற்படும். நாளின் பிற்பகுதியில் நிலுவையில் உள்ள பிரச்சனைகளுக்கு நிலையான தீர்வுகளை எட்டுவீர்கள். தனுசு, துறைசார் தளங்களில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை தொழில் போட்டியாளர்களுக்கு காட்டுவீர்கள். கடும் போட்டியில் வென்றதை கொண்டாடுவதற்கான நாள் இது. சமூக சந்திப்புகளில் மகிழ்வதில் மாலை நேரம் கழியும். மகரம், புதிய பொருளை அறிமுகப்படுத்துகிறீர்கள் என்றால் கொஞ்சம் தள்ளி போடுங்கள். அறிமுகப்படுத்துவதை நாளின் பிற்பகுதிக்கு தாமதப்படுத்துவது நன்மை தரும். இருந்தபோதும் திட்டப்படி நடப்பதில் உறுதியாக இருந்தீர்கள் என்றால் ஏமாற்றங்களை சந்திக்க ஆயத்தமாயிருங்கள். ஏனென்றால் விளைவு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நன்மை அளிப்பதாக இல்லாமல் போகக்கூடும்.
கும்பம், லட்சியம் உங்களை அடக்கு முறையாளராக ஆக்குகிறது. இன்று பேசக்கூடாதவற்றை பேசிவிடுவதற்கு வாய்ப்புள்ளது. நீங்கள் மிகவும் வலியுறுத்துபவராகவும் கட்டாயப்படுத்துபவராகவும் இருந்தால் நாளை வருத்தப்படக்கூடும். அதீதமான முடிவுகள் எடுப்பதற்கு வற்புறுத்துவதை தவிர்க்கவும். மீனம், நெருக்கமானவர்கள் மற்றும் விருப்பமானவர்களுக்காக நீங்கள் பணிந்து நடந்து கொள்வீர்கள். நீங்கள் அளவுக்கு அதிகமாக உணர்வுகளை வெளிப்படுத்தவில்லை என்றாலும் கூட நெருக்கமானவர் நன்மைக்காக உங்கள் வசதியை தியாகம் செய்வீர்கள். முக்கியமான முடிவுகளை சில நாட்களுக்கு தள்ளி போடுவது சிறந்தது. தயவு செய்து இடரை ஏற்று நடப்பதில் ஈடுபடாதீர்கள். அவற்றால் பயன் ஏற்படாமல் போகக்கூடும்.